உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு Eiffel Tower, Eiffel Tower எது சொன்னாலும் சொல்லலாம். நம்ம ஊர் நம்ம ஈஃபில் டவர், நாங்கள் உலகத்தில் வர இடத்துல ஐஃபில் டவர்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃபேமஸான இந்த ஐஃபில் டவரில் தான் நான் இங்கே இருக்கேன். ஸோ இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஸ்டீலில் பண்ணது இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ஊர் ஃபுல்லாக தெரியுது. அப்படியே ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக Paris ஃபுல்லாக பார்க்கலாம் அப்படியே. இப்போ நான் வந்து எங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா ஐஃபில் டவரில் செகண்ட் ஃப்ளோரில் நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஐஃபில் டவருக்குள்ளே இருக்கும். ஆனால் வரலாமா, மேலே ஏறலாமா அப்படின்னு எனக்கு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பொறுமை இருந்தால் வரலாம். நாங்கள் ஒரு சாட்டர்டே காலையில் வந்திருக்கோம். அதனால் நிறைய கூட்டம் இருக்குது. ஸோ நிறைய கூட்டம் இருக்குது. அதனால் நம்ம க்யூலேருந்து வர்றதுக்கே ஒரு 2 hours, 2.5 hours ஆகுது. அதனால் அந்த பொறுமையாக நம்ம லைனில் வந்தோம்னா அழகாக வந்துடலாம். சொல்ல இங்கேருந்து பார்க்கும்போது வியூ நல்லாயிருக்கு. இதுக்கு அந்த வியூக்காக பார்க்கலாம். அந்த வியூ நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நல்லா அந்த போட்டு தண்ணியெல்லாம் தெரியுது. இதான் வந்து ரிவர் சீன். நம்ம ஊரில் தேம்ஸ் ரிவர் ஓடும் அப்படியே ஃபுல்லாக லண்டன் ஃபுல்லாக அப்படியே ஊர் இருக்க மாதிரி இங்கே Paris இல் வந்து ரிவர் சீன். அந்த சீன் ஃபுல்லாக சுற்றி வந்து அழகாக ஒரு சீனிக்காக அப்படியே வந்து ஊரெல்லாம் சும்மா அழகாக இருக்குது. மேலே இருக்கிற ரூஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த பார்க்காதீங்க, அழுக்காக தான் என்னென்னு தெரில. ஃபுல்லாக ஒரு மாதிரி கிரே கலரில் அப்படியே இருக்குது. நிறைய ஊர் ஒயிட் கலர்லலாம் பில்டிங்ஸாக இருக்குது. ஒரு ஒரு ஊர் ஒரு கலர். இந்த ஸ்பெயின் பக்கம்லாம் போனால் நிறைய ஆரஞ்சு பில்டிங்காக இருக்கும்ல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒயிட் அண்ட் க்ரீமாக இருக்குது. அப்படியே நல்லா குளிர் தான் ஆக்சுவலாக. ஆனால் நல்லா கலர் ஜாக்கெட்லாம் போட்டு வந்துட்டோம். ஸோ நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு. பில்டிங் அப்படியே கோல்டாக தெரியுதா? அது என்னன்னா வந்துட்டு ரியல் கோல்டா. ஸோ ரியல் கோல்டு பில்டிங் வந்து Paris இல் இருக்குது பாருங்கள். மேலே அது ஒரு டூம். இங்கே ஒரு பில்டிங் இருக்குது பாருங்கள். அதுதான் வந்து மிடில் ஃபிங்கர் அப்படின்னு சொல்கிறாங்களாம். Middle finger of Paris. So இந்த வந்து பில்டிங் அது. எதுவும் டால் ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ் எதுவுமே வந்து இங்கே இருக்காது Paris இல். அந்த கதை என்னென்னு தெரில. கைடு ரொம்ப வேகமாக நிறைய கதை சொன்னாங்க, பிடிக்க முடியல. ஸோ என்னென்ன தெரியுதோ அது மட்டும் நான் சொல்கிறேன். ஆமாம், கதை சொல்கிறாங்க. இப்போ அடுத்த கதையில் பார்க்க ஒரு குரூப்பை மிஸ் பண்ணிட்டோம், கிளம்புறோம். எங்கே இருக்காங்க நம்ம குரூப்பு? இங்கே அங்கே பாருங்கள், அப்படி டெலஸ்கோப்பில் வச்சுருக்காங்க. அப்படியே டெலஸ்கோப்பில் வேடிக்கை பார்க்கலாம். ஸோ எங்கே நம்ம குரூப்பு? இந்த மாதிரி கைடட் டூரோட வரது தான் பெட்டர். அப்போ தான் வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க நமக்கு. ஸோ அங்கே பாருங்கள், நம்ம கைட் சொல்கிறாங்க. ஸோ கைடு சொல்லிட்டு இருக்காங்க.
All the decoration and everything. So that's why it's empty. There's a boat on top of the boat with the orange circle. That is where you can.
Full ஊரே அப்படியே தெரியுது. இது மேல், ஆமாம், பின்னாடி நம்மளோட கைடும் இருக்காங்க. ஸோ சுற்றி பார்த்து காட்டுறாங்க, எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. அதை அப்படியே நானே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ மூலமாகவே Eiffel Tower வராமலே Eiffel Tower எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அதில் மேலே போய் டாப்பில் வரைக்கும் போகலாம் அப்படின்னு ஒரு இது வந்துட்டோம். ஒரு வாட்டி பார்க்குறோம் லைஃப்பில், அதனால் ஏறி பார்த்துடலாம். நம்ம பீஸா போனோம், இத்தாலியில் பீஸா டவர் மேலே ஏறி ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்தோம். அது மாதிரி ஐஃபில் டவர்லேயும் ஒரு வாட்டி ஏறி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றனால மேலே பாருங்கள், லாஸ்ட் மேலே போகிறோம். ஸோ இப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இங்கே வந்து பாத்ரூம்க்காக ஷாப் இருக்குது. அதுக்கு தண்ணி வாங்கணும்னா இங்கே நிறுத்திருக்காங்க. இப்போ எல்லோரும் மேலே போகிறோம். அதான் சம்மிட்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம அங்கே போவோம், பார்ப்போம். பாய்.
Einfach nach in die Ferne.
Mais ça s'arrête jamais.
Bisschen gleich hoch. Wer kam auf die Idee? So viel, also jetzt ist es. Nee. Guck mal, guck mal, guck mal raus. Nee, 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 nee. Ja, das ist Und was ist jetzt da oben für ein Boden?
அதான் இப்போ வந்து மேலே டாப் வந்திருக்கோம். அந்த ஐஃபில் டவரோட டாப்பு சம்மிட்டுன்னு சொல்கிறாங்க. சம்மிட்டுன்னு சொல்லிட்டு அது எனக்கு இதுலேயே டாப்பு. பட் ஆனால் நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்ததுக்கும் இந்த டாப்புக்கும் வந்துட்டு ஒரு லெவலுக்கு மேலே மேலே போயிட்டாலோ கீழே போயிட்டாலோ பெரிய வித்தியாசம் தெரியாதுங்கிற மாதிரி வந்துட்டு வாழ்க்கை தத்துவம். ரெண்டாவது மாடிக்கும் இந்த மாடிக்கும் வந்து பெரிய வித்தியாசம் தெரியல எனக்கு. அது கொஞ்சம் உயரமாக தெரிஞ்சது, இன்னும் கொஞ்சம் உயரமாக தெரியுதே தவிர ஒன்றும் பெரிய வித்தியாசமாக தெரியல. மற்றதெல்லாம் வந்துட்டு எல்லாமே அப்படியே தான் இருக்குது. கூரையை வந்துட்டு லெஃப்ட்லேருந்து பார்த்தாலும் ஒன்று தான், ரைட்லேருந்து பார்த்தாலும் ஒன்று தாங்கிற மாதிரி வந்துட்டு எல்லா கூரையும் ஒரே மாதிரி தான் தெரியுது இங்கேருந்து
தத்துவம் போதும். கீழே என்ன சொன்னாங்களே,
கீழே சொன்னாலும் யாருக்கு ஞாபகம் இருக்கு?
அந்த இது அந்த போட்டிங் போகிறது
அந்த பிரிட்ஜ் ஒன்று இருக்குல்ல, அந்த 4 கோல்டன் இது இருக்க மாதிரி பிரிட்ஜ் இருக்கிறது வந்துட்டு அலெக்சாண்டர் ஏதோ ஒரு பிரிட்ஜ்னு சொன்னாங்க. அதுதான் வந்து வந்து இந்த நம்ம லண்டன் டவர் பிரிட்ஜ் மாதிரி இந்த ஊரோட ஃபேமஸ் பிரிட்ஜ். ஆமா, அந்த ரிவர் சீனோட, ஆமா, அந்த ஊரை சுத்தி சீன் ரிவர் ஓடுது.
தங்கம் இதுல
அந்த மாளிகையோட மாடியில வந்துட்டு இருக்கிற அந்த கோல்டன் இது வந்து ரியல் தங்கங்கிறாங்க. ஸோ யாருக்காவது உருக்கி எடுத்துக்கணும்னா அங்கே போய் எடுத்துக்கலாம்.
அப்புறம்
இது வந்து ஏதோ, அதாவது Paris ல வந்து டால் பில்டிங்ஸ் கட்டக்கூடாதுன்னு ஏதோ ஒரு ரூல் இருக்குது போல் இருக்கு. அதனால தான் வேற எவனும் கட்டாம வச்சிருக்கிறான். இவன் மட்டும் எவனோ ஒருத்தன் அடங்காதான் எப்படியோ பெர்மிஷன் வாங்கி டால் பில்டிங் கட்டிட்டான் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் கியூவில் நின்று வந்திருப்போம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. 3.5 மணி நேரம் கியூவில் நின்று இவ்வளோ தூரம் வரணுமா அப்படின்னா என்ன கேட்டால் வந்துட்டு அவ்வளோலாம் சீன் இல்லைன்னா நான் நைட்டு வந்து நல்லா லைட்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. நைட்டு வந்து வெளியே நின்று அழகாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம். இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்து நம்ம இதுக்கு பதிலாக நம்ம சென்னையில் அண்ணா நகர் டவரில் மேலே ஏறி ஊரை பார்த்துட்டு வந்துடலாம் நம்ம ஆக்சுவலாக.
நைட் வியூ இந்த வீடியோவில் காட்டுவோம் லேட்டாக.
ஆமாம், காட்டுவோம். ஓகே.
ஸோ அப்படியே மேலே வந்து இன்னொரு அப்படியே மேலே வந்திருக்கோம். ஸோ சும்மா அதே தான் நம்ம பீஸா டவரில் பார்த்து தான் நல்லா கம்பேர் பண்ண முடியுது. அப்படியே சும்மா மேலே வரோம், அப்படியே அந்த ஊரை ஃபுல்லாக பார்க்க முடியுது. வியூ நல்லா இருக்கே அப்படின்னு பார்க்கறது தான். பட் லாங் க்யூ தான். ஸோ மேலே பாருங்கள், அதான் அந்த ஐஃபில் டவரோட எண்டு. ஸோ எண்டு பார்க்க முடியுது கிட்ட இருந்து. அந்த அளவுக்கு நம்ம மேலே வரைக்கும் வந்துட்டோம். அதனால் அப்படியே மேலே ஃபுல்லாக ஏறி லிஃப்ட்டில் வந்திருக்கோம். ஸ்டேர்ஸ் ஏற ஆப்ஷனும் இருக்குது. லிஃப்ட் வர்றது கொஞ்சம் பெட்டரான.
அதாவது ஊருக்கு வெளியில், Paris க்கு வெளியில் ஜஸ்ட் அந்த பவுண்ட்ரிக்கு வெளியில் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஹைரைஸ் சிட்டிஸ் கட்டி வச்சுருக்காங்க கிட்டத்தட்ட. பட் ஆனால் இது வந்து Paris ஓட எல்லைக்குள்ளே வராதான், அதனால் இதெல்லாம் ஓகே. ஆமாம்.
இல்லை, இது வந்து Eiffel Tower வந்து நைட்டில் வந்துட்டு நல்லா ஜெகஜோதியாக லைட்டெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க.
ம்.
காலையில் வந்து பார்க்கும்போது ஒரு தகர டப்பா மாதிரி வந்துட்டு இத்து போய் ஒரு ஒரு துருப்பிடிச்சு போன டவர் மாதிரி இருக்குது. நம்ம ஊர் டவர் இந்த டவர் மாதிரி இருக்குது.
ஆமா, க்ளோஸ்அப்ல பார்க்கும்போது அப்படிதான் இருக்குல்ல. ஏதோ மெட்டல்ல சும்மா ஏற்றி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
மேலே போனா வியூ வேணும் நல்லா இருக்குமான்னு தெரியல.
லிட்ரலி நைட்லயாவது கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டரா இருக்கு பார்க்கும்போது.
இங்க
காலையில வந்து ஒரு இந்த துருப்பிடிச்சு போன இரும்பையா பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் வந்தோம் அப்படின்ட்டு.
துரு இருக்கா என்ன? இல்ல அந்த கலரே அப்படி இருக்கு.
அந்த கலரே அப்படி இருக்கு. அந்த ஸ்டீல் வந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரா இருக்குது.
So on the tower, we have three floors. We have the first, we have the second, and we have the third. Do you know what? I'm gonna start.
ஃபோனில் நோட்ஸ் வச்சிருக்காங்க.
நாக்கு செத்து போய் வந்துட்டு சாப்பாடே இல்லாம இருந்த டைம்ல வந்துட்டு இந்த ஊர்ல முனியாண்டி விலாஸ் இருக்குன்னு சொல்லி தேடி பிடிச்சி நாங்க முனியாண்டி விலாஸ்ல போய் சாப்பிட்டோம். அந்த முனியாண்டி விலாஸ் ஷார்ட் எல்லாம் கூட இருக்கு, நாங்க அதை வந்து காட்டுறோம். முனியாண்டி விலாஸ்ல சாப்பிட்டது, பரோட்டா குருமா சாப்பிட்டது, கடைசியில பிரியாணி சாப்பிட முடியாம போச்சு, அது வேற விஷயம். பட் ஆனா முனியாண்டி விலாஸ்ல போயிட்டு நல்லா இந்த ஊர் நாக்கு செத்து போனதுக்கு அங்க போயிட்டு காரமா வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பா காரமா கொடுங்கய்யா அப்படின்னு கேட்டு காரமா வாங்கி சாப்பிட்டதெல்லாம் வந்துட்டு நல்லா இருந்துச்சு. சுசி இல்லை வேண்டாம், ஃபுல்லாயிடுச்சு.
குளிச்சிட்டோமே ஃபுல்லா.
கொஞ்சோண்டு இருந்துச்சு.
பஜ்ஜி போட்டிருக்காங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி, சுசியம்,
அது என்ன அல்வா,
செம்மொழியில் அல்வா, ரவா அல்வா, கேசரி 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 அதான் அப்படியே வடையாச்சு வடை.
கேசரி, வடை, அது என்ன
Thank you. So இங்கே பார்த்தோம் பரோட்டா எப்படி போடுறாங்க பாருங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு ஐஃபில் டவருக்கு பக்கத்துலேயே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். சும்மா ஒரு 5 மினிட்ஸ் வாக்கில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். அந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா 2-3 ஹோட்டல் கூட இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஐஃபில் டவரை வந்து நைட்டில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா வந்து நம்ம Eiffel Tower பக்கத்துலேயே ஒரு 10 to 15 minutes நடுலேயே ஒரு அந்த வாக்கில் நம்ம ஏதாவது ஹோட்டலில் ஸ்டே பண்ணோம்னா காலைல பார்க்கலாம், மதியானம் பார்க்கலாம், நைட்டில் பார்க்கலாம். ஒரு பிளேஸ் பார்க்க வரும்போது அது உருப்படியாக நல்லாவே பார்க்கலாம். ஏன்னா வந்து சூப்பராக ஆக்சுவலாக வந்து நல்லா லைட்டிங்லாம் போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மார்னிங் பார்க்கும்போது கொஞ்சம் தகர டப்பா மாதிரி இருந்தாலும் நைட்டு பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல லுக் இருக்கும். ஸோ பின்னாடி பாருங்கள், எப்படின்னா நம்மளுடைய மதுரையில் வந்து இப்படி தான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து நிறைய இடத்துல இருந்து இப்போ தெரியும். நிறைய நம்ம இந்த கோபுரம்லாம் பார்க்கும்போது தூரத்துல இருந்து பார்க்கும்போது நல்லா தெரியும் ஊர்லேருந்து. அந்த மாதிரி இந்த Eiffel Tower வந்து பல சந்துகளில் பல ரோட்டில் பார்க்கும்போது நல்லா சூரத்தை நல்லா அழகாக தெரியும். இங்கேருந்து பார்க்கும்போது அழகாக சூப்பராக அப்படியே பாருங்கள், அந்த லைட் வேவ்ஸ் இதெல்லாம் அப்படியே சுற்றுது. நல்லா கிட்ட போய் பார்க்க போகிறோம் நைட்டில் எப்படி இருக்குன்ட்டு. நைட்டில் நல்லா கொஞ்சம் பிரகாசமாக அழகாக இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம்.
அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த மெட்ரோ போகுது. நிறைய நாங்கள் மெட்ரோ யூஸ் பண்ணுவோம் Paris இல் வந்துட்டு. கொஞ்சம் இனிஷியலாக கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்தாலும் ஓரளவுக்கு வந்துட்டு ஃபோன்லேயே வந்து நம்ம டிக்கெட்லாம் வாங்க முடிஞ்சது, யூஸ் பண்ண முடிஞ்சது. பின்னாடி இந்த ஜெகஜோதியாக மின்னிட்டு இருக்கு பாருங்க அந்த ஐஃபில் டவரோட டாப். அந்த Eiffel Tower எப்படின்னா காலையில் வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது சப்பையாக இருக்குது, உள்ளே போய் பார்த்தா வெளியில இருக்கிற அந்த சிட்டி வந்து அழகாக தெரியும். ஆனால் இப்போ ராத்திரியில போய் பார்த்தா வெளியில ஒன்றும் தெரியாது.
மெயின் திங் வந்து அந்த மேலே ஏறினா ஊர் ஃபுல்லாக தெரியுதுல்ல, அதுதான் அதுக்காக தான் அந்த ஊரில் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒன்று வைக்கிறாங்க இல்லையா, அது தெரியுது நல்லா.
பட் அதுதான் காலையில வந்துட்டு மேலே ஏறினா நல்லா தெரியும். இப்போ நைட்ல மேலே ஏறினா வெளியே தெரியாது. ஸோ Eiffel Tower வந்து நைட்ல வெளியிலேருந்து பார்க்கலாம், காலையில உள்ளேருந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து ஐட்டம் அது. ஸோ Paris இல் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி அந்த மெட்ரோ ட்ரெயின் போடுற அந்த பாலம் மாதிரி கட்டிருக்கிறதுக்கு அடியில் ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் பார்க்கிங் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஊர் மாதிரி இருக்கும் இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு இந்த மாதிரி அந்த மேலே ட்ரெயின் ஓடுது, கீழே வந்துட்டு இந்த இதுலலாம் பார்க்கிங் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக நான் காலையில் சொல்லிட்டு இருந்தேன், ஃப்ரெஞ்ச் கனெக்ஷன் ஒரு படம் இருக்குது. அங்கே போய் ஒரு ஃப்ரெஞ்ச் கனெக்ஷன் ஏதோ ஒரு படத்தில் வரும். இந்த மாதிரி வந்துட்டு மேலே வந்துட்டு ட்ரெயினை வந்து காரில் துரத்திட்டே போயிட்டு வந்துட்டு கீழே வந்துட்டு ஒரு ஷூட் அவுட் சீன்லாம் வரும். ஸோ இதை பார்க்கும்போது அதெல்லாம் தான் ஞாபகம் வந்துச்சு. அந்த ஃப்ரெஞ்சு ரிலேட்டடான படம், அந்த கார் சேஸ் சீன் ஒன்று ஞாபகம் வந்துச்சு. ஸோ நீங்கள் Eiffel Tower வரீங்க அப்படின்னா இந்த பிர் ஹக்கீம் அப்படிங்கிற இந்த ஸ்டேஷன் தான், இந்த மெட்ரோ ஸ்டேஷன் தான் வந்துட்டு இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் வாக் கூட இல்லை Eiffel Tower வந்தால். ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வழியாக ரொம்ப கன்வீனியண்ட்டாக பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. ஸோ ஈஸியாக வந்து இந்த மெட்ரோவில் வந்துடலாம். ஸோ மெட்ரோ ட்ரெயின் டிக்கெட்ஸ் நம்ம வந்து மொபைல்லேயே வாங்க முடியும். ஸோ மொபைலில் வாங்கிட்டு அப்படியே மொபைல்லே காட்டிட்டு நம்ம வந்து போக முடியும். தனியாக அதுக்கு நின்று ஒரு டிக்கெட் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. 5 மினிட்ஸ்.
என்னாச்சு உங்களுக்கு ஊர் பிடிச்சதா
ஊரா? இந்த ஊரா?
Paris?
இந்த ஊரு யூரோப்ல வந்ததுலேயே தான் இருக்குது கேவலமான ஒரு ஊர்னு நினைக்கிறேன் Paris.
ஏன் அப்படி?
டிராஃபிக் ரொம்ப கேவலமா இருக்கு, சாப்பாடு ரொம்ப கேவலமா இருக்கு. அதாவது சாப்பாடு ஏன் கேவலமா இருக்குன்னா, இந்த ஊரோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து இவனுங்க வந்து என்ன வச்சிருக்கானுங்க, பாருங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வேற ஓடுறானுங்க. வேற இதுல எவன் எதை திருட்டு போனான். நம்ம வந்து அந்த டூரிஸ்ட் லேடி சொன்னாங்க, ஃபோனை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க, ஃபோனை திருடிட்டு ஓடுற திருடங்க ஜாஸ்தி இருப்பாங்க, பிக் பாக்கெட் ஜாஸ்தி இருப்பாங்க, அதை திருடிடுவாங்க இதை திருடிடுவாங்கன்ட்டு காலைல அந்த அந்த மூணு இதை வச்சு பந்து வச்சு விளையாடுற கேம் விளையாண்டுருப்பாங்க. அதை சொன்னாங்க. அதுல போய் தப்பு தவறி ஆடிடாதீங்க, ஜெயிச்சாலும் வந்துட்டு நீங்க ஜெயிச்ச பணத்தை எடுத்துட்டு போக முடியாது, ரெண்டு தடியனுங்க வந்துட்டு வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பானுங்க, உங்க நீங்க எவ்வளவு ஜெயிச்சாலும் அந்த பணத்தை பிடுங்கி எடுத்துட்டு போயிருவானுங்க அப்படின்ட்டு.
அது வந்து டூரிஸ்ட் நிறைய வர்றதுனால 7 to 8 million வராங்களாம் ஒரு வருஷத்துக்கு.
ஸோ tourist வர்றதுனால ஸோ இந்த ஊர்ல திருட்டுல இருந்து பிக் பாக்கெட்ல இருந்து எல்லாமே நடக்குமா. அதான் சொன்னாங்க, நீங்க என்னதான் வந்துட்டு உங்களுக்கு பிக் பாக்கெட் ஆனாலும் சரி, என்ன ஒரு பிரச்சனையானாலும் சரி, போலீஸ் கிட்டலாம் நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாலும் வந்துட்டு அவங்க எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது யூகேலயும் அப்படிதான்.
யூகேல அப்படிதான். யூகே ஓரளவுக்கு பரவாயில்ல, லண்டனே ஓரளவுக்கு பரவாயில்லங்கிற மாதிரி இருந்துச்சு அவங்க சொல்றது பார்த்தா.
ஸோ ஒரு ஐடியாக்கு தான் காட்டுறேன் நான். பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே மக்கள் கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. இந்த ஊரே கொஞ்சம் கூட்டமாக இருக்கு. ரொம்ப டூரிஸ்டா அட்ராக்ஷன் இந்த Eiffel Tower இருக்கிறதுனால ஒரே பயங்கர டூரிஸ்டாக இருக்கனால ராத்திரி வந்தாலும் இப்படி ஒரே கொச்ச கொச்சன்னு போயிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி இந்த Eiffel Tower ஐ சுற்றி மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படி பயங்கரமாக இருக்கு. அதுவும் அக்டோபர் மாதம் கூட. இங்கே பாருங்க, லைட்ல ஃபுல்லாக சூப்பராக இல்லை, அப்படியே அழகா. I think Anand cover பண்ணிட்டு நினைக்கிறேன். நல்லா ஒரு கோல்டன் டவர் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. காலையில வந்து பார்க்கும்போது அது கேமரால கேப்சர் ஆயிருக்கும். ஃபுல்லாக அந்த ஸ்டீல்ல இருந்துச்சு, அப்படியே அந்த மெட்டல் மட்டும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ரேஸும் இருக்கு இல்லையா, அப்படி சுற்றுது நல்லா பார்க்க அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. தூரத்துல இருந்து பார்த்தா அழகா இருக்கு. பட் ஆனால் இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆனந்த் வந்து அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணோம்னா, அங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்கு பாருங்க, அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணோம்னா இன்னும் நல்ல வியூ வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் அங்கே போய் பார்க்க போகிறோம். ஃபுல் வியூ வர மாதிரி நம்ம ஏதாவது ஃபோட்டோஸ் எடுக்க முடியுதான்ட்டு. ஸோ அங்கே போகலாம் நம்ம. ஸோ அந்த பக்கம் போக போகிறோம் நாங்கள். அப்படியே அந்த பிரிட்ஜ் பக்கம் வந்துட்டு ரிவர் சைட்ல இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கு பாருங்க. அந்த ஷிப் பாருங்க, அப்படியே போயிட்டு இருக்கு. எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க அழகா. இது ஒரு நல்ல ஒரு ஃபீலாக தான் இருக்கு. இந்த மாதிரி வெனிஸ்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்படியே நைட்ல நல்லா இதே மாதிரி தண்ணி எல்லாம் ஓடிக்கிட்டு நல்லா இருந்துச்சு. இங்கே Paris போட்டிருக்கு பாருங்க, அந்த போட்லாம். அதுல போட்ல ஏதோ ஹோட்டல் மாதிரி இருக்கு. ஸோ it's more like இந்த Paris வந்து இந்த Eiffel Tower வந்து இந்த நைட்ல ரொம்ப இது ஹாப்பனிங் பிளேஸா இருக்கு. அதனால நம்ம வீடியோல காட்டணும்ட்டு உலகத்துல நம்ம எங்க போனாலும் வந்து அந்த முக்கியமான ஸ்பாட்ஸ் போகும்போது அங்க எப்படி இருக்கு, அந்த ஃபீல் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கேப்சர் பண்றோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் பயங்கரமா இருக்குது. அதனால கொஞ்சம் எல்லாரும் வந்து நம்ம ஆளாளுக்கு ஒரு ஸ்பாட்டை பார்த்து உட்காந்துக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க, கிரெப்ஸ்லாம் சாப்பிடலாம் போல இருக்கு. கிரெப்ஸ்லாம் நிறைய விற்கிறாங்க சூடா, அதெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆனந்த் கிட்ட கொடுப்போம், ஆனந்த் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. இந்த டவர் பாருங்க, வியூ இப்போ ரொம்ப நல்லா இருக்கு. 1889ல கட்டியிருக்காங்க இந்த டவரை. இது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஸ்பானிஷ் வந்து முதல்ல பண்ணலான்னு இருந்தாங்களா, அப்புறம் அவங்களுக்கு வேணாம் நல்லா இல்லை அக்லியா இருக்குன்னு சொல்லிட்டு விட்டாங்களா. பிரெஞ்சு கிட்ட கொடுத்து பிரெஞ்சு கட்டினாங்க. ஆனா அவங்களுமே வந்து லோக்கல் மக்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டும் போது இல்ல இல்ல இது என்னது ஒரு அக்லி சிம்னி மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா பாத்தீங்கன்னா 7 to 8 million people வருஷத்துக்கு வரனால பணம் கொட்டுது ஃபுல்லா இதுல. அதனால எல்லா மக்களும் வந்து இதை பாக்குறாங்க. அதனால கட்டினதுக்கு வந்து நல்ல பெரிய ப்ராஃபிட்டபிளா இருக்கு அவங்களுக்கு Paris ல. ஸோ இது பாக்குறதுக்காகவே மக்கள் கூடுறதுனால இந்த ஓவரால் இந்த சிட்டியோடைய நல்ல எக்கனாமிக் க்ரோத் வந்து நல்லா இருக்க மாதிரி சூப்பரா இருக்கு. ரொம்ப டீட்டெயில்ஸ் வந்து ஆனந்த் கேட்போம், அவர் சொல்லுவார். இப்போ
இல்லை, இது எப்போ கட்டினாங்க, எவ்வளோ பெயிண்ட் அடிச்சாங்க, அதெல்லாம் வந்து எங்கள் டூர் கைட் சொன்னாங்க. பட் அதெல்லாம் நம்ம விக்கிபீடியாலே கூட பார்த்துக்கலாம். பட் அதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே எவ்வளோ மக்கள் வராங்க, அவங்க எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க அதை போய் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா நாங்கள் இப்போ நார்மல் என்ட்ரி டிக்கெட்டே வந்து ஒரு 23 யூரோ கிட்டத்தட்ட வந்து நம்ம ஊர் இதில் சொல்ல போனால் வந்துட்டு ஒரு 2000 ரூபாய் கிட்ட சொல்கிறாங்க ஒரு பர்சனோட ஒருத்தர் போய் பார்க்கறதுக்கான என்ட்ரி டிக்கெட் மேலே போகிறதுக்கு. இதே நம்ம வந்து கைடு வேணும், அந்த லிஃப்ட்ல போகணும் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய் வரைக்கும் போயிடுது ஒரு பர்சனுக்கு. அப்போ நம்ம ஒரு பர்சனுக்கு 5000 ரூபாய்னா இவங்க சொல்றது படி பார்த்தா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 வருஷத்துக்கு மட்டுமே வந்துட்டு ஒரு 80 லட்சத்துல இருந்து 1 கோடி பேர் வந்து பாக்குறாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் சொல்றாங்க.
அப்ப நல்லது, அந்த ஊர்ல கூட இந்த மாதிரி கட்டினா மாதிரி மக்கள் வந்தாங்கன்னா நாட்டுக்கு பணம் வருது நல்லா.
ஆமா, இல்ல இந்த ஒரே ஒரு இதை வச்சு டூரிசம்ல இந்த ஒரு டவரை வச்சு கிட்டத்தட்ட 50,000 கோடி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா டூரிசம் வந்து இவங்க அப்படிங்கிறது பெரிய இது. இங்க பார்த்தாலே தெரியுது மக்கள் கூட்டம் அப்படியே அலை மாதிரி இருக்குது. ஸோ நம்ம ஊர்லயும் நிறைய இடங்கள் இருக்குது. பட் அதை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷன் நல்லா கன்வெர்ட் பண்ணலாம். லண்டன்லயும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 4-5 அட்ராக்ஷன் வச்சுக்கிட்டு அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க. இவங்க இந்த ஒரே ஒரு அட்ராக்ஷன் வச்சு ஒரு இது ஒன்றும் இல்லை, இது இருக்கு, லவர் மியூசியம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஸோ இந்த Eiffel Tower பக்கம் வந்தீங்கன்னா வந்துட்டு மெயினாக அந்த பிரிட்ஜை தாண்டிட்டு வந்தீங்கன்னா இன்னும் இந்த இடத்துலலாம் கொஞ்சம் காமாக இருக்குது, கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருக்குது, ஆங்கிளும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, கொஞ்சம் லைட்டிங்கும் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிக்சர்ஸ் எடுக்கலாம், வீடியோ எடுக்கிறாங்க, சில பேர் ரீல்ஸ் எடுக்கிறாங்க பக்கத்துலாம். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இந்த ஓவரால் என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஒரு நாங்கள் வந்து ஒரு சாட்டர்டே வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சாட்டர்டே வந்துகிட்டு இருக்கோம். சாட்டர்டே வரதை விட ஒரு வீக் டேல வந்து ஒரு கூட்டம் கம்மியாக இருக்குமோ அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன் தெரியல. ஏன்னா வந்து சம்டைம்ஸ் கியூ உள்ளே போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. டிக்கெட் வாங்கிட்டு வந்தால் அது கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி இருந்துச்சு அந்த கியூ. ஆனால் நாங்கள் வந்து நல்ல ஒரு நமக்கு யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கைடு வேணுன்றக்காக அந்த டைம் அவங்க சொன்ன டைம் மாதிரி புக் பண்ணி மார்னிங் டைம்ல மாதிரி வந்தோம். லைக் 12 o'clock போல் வந்தோம். ஃபுல்லாக பார்த்து இறங்குறதுக்குள்ளே 4, 4:30 அப்படி ஆயிடுச்சு. ஆனால் அந்த டைம் இல்லாமல் யூஸ்வலாக ஒன் ஹவர்லேயே கூட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். பட் உள்ள லிஃப்ட்டாக இருக்குன்னா லிஃப்ட்டில் ஏறி போய் மேலே வரைக்கும் பார்த்துட்டு வரலாம். லைக் என்னன்னா லைஃப் டைம்ல நம்ம ஒரு வாட்டி பண்ணலாம். ஏன்னா எல்லா ஒரு வாட்டி பண்ணிட்டு திரும்ப ஏற மாட்டோம். இல்லை இந்த மாதிரி டவர்ஸ்லாம் வந்து ரொம்ப உலக புகழ் வாய்ந்த விஷயங்கள் அப்படின்னா லைஃப்ல ஒரு வாட்டி வந்து சும்மா என்னதான் இருக்கு, மேலே இருந்தா எப்படி வியூ எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதனால மேலே வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் மேலே வரைக்கும் வரலாம். ஸோ ஆனந்த் வந்து பேச போறாரா? ஸோ ஆனந்தும் பேச போறாரு, அவரும் ஏதோ பேச துடிக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட கொடுப்போம். மற்றபடி எங்களுக்கு வந்து ஓவரால் இந்த Paris எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி இருந்துச்சு. என்னன்னா இந்த Eiffel Tower மேலே பார்க்கணும்னு நினச்சோம். அப்புறம் அந்த சுற்றி அந்த ஃபீல் அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்ஸு, அப்புறம் அங்கே இருக்க அந்த தண்ணி அங்கே மக்கள்லாம் தனித்தனியாக அவங்கவுங்க ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நல்லா லேட் நைட் இங்கே இருக்கிறாங்க. நாங்களும் இப்போ வந்து ரொம்ப மணி 10 மணி மேலே இருக்கும். ஸோ இந்த லேட் நைட்டில் அந்த ஃபீல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அது மாதிரி ஒரு வீக்கெண்ட் போல் என்ஜாய் பண்ணுறதுக்கு Paris வந்து நல்ல பிளேஸாக இருக்கும். ஸோ இப்போ ஆனந்தோட கருத்தையும் கேட்டு இந்த வீடியோ முடிச்சிருவோம்.
ஸோ இங்கே தான் வந்துட்டு இந்த பிரிட்ஜை தாண்டி, Eiffel Tower க்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜை தாண்டி வந்து என்ட்ரன்ஸ் ஒன்னோட வாசலுக்கு முன்னாடி இருக்கிற பிரிட்ஜை தாண்டி அந்த அந்த லேக், அந்த ரிவருக்கு அந்த பக்கமாக வந்தீங்கன்னா நல்ல வியூ பாருங்க. பின்னாடி அப்படியே இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்தா வெளிச்சமும் இங்கே நல்லா இருக்கு. இங்கே வந்துட்டு பின்னாடி வந்து அந்த இதுவும் நல்லா இருக்கு. இதில் என்னன்னா அவங்க வந்து போகும்போது வெளியில வந்து டிக்கெட் வாங்குற இடத்துல ஒரு வெயிட் டைம் போட்டிருப்பாங்க. நாங்கள் போனப்போ 1.5 மணி நேரம் வெயிட் டைம் போட்டிருந்தாங்க.
நாங்களும் வந்து 1.5 மணி நேரம் வெயிட் டைம் ஓகேங்கிற மாதிரி நினச்சி வாங்கிட்டோம். டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ள போக பார்த்தோம். பட் என்னன்னா 1.5 மணி நேரங்கிறது வந்துட்டு ஜஸ்ட் உள்ள என்ட்ரு ஆக ஆரம்பிக்கிறதுக்கு தான். உள்ளே போனோடனே ஃபர்ஸ்ட் வந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ஒரு கியூ நிற்கும், அதுக்கு 1.5 மணி நேரம். திருப்பி அங்கேருந்து சம்மிட் போகிறதுக்கு இன்னொரு கியூ, திருப்பி கீழே இறங்குறதுக்கும் ஒரு கியூ. இல்லை மொத்தம் என்ன சொல்ல வரேன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டு போங்க. மொத்தம் 4-4.5 மணி நேரம் கியூலேயே நின்று இருப்போம் நாங்கள் வந்து உள்ளே போகிறதுக்கு. அதான் வீக் டேல வந்தா ஒரு வேளை அது வந்து கம்மியா இருக்கலாம். பட் 1.5 ஹவர்ஸ் கியூன்னு பார்த்துட்டு மொத்தம் 1.5 ஹவர்ஸ் நினைக்கக்கூடாது. மேலே போறதுக்கு 1.5 ஹவர்ஸ்னா திருப்பி அங்கேருந்து இன்னும் மேலே போறதுக்கு கீழே வர்றதுக்குன்னு எல்லா இடத்துலையும் கியூ நிற்கும். ஸோ அது அப்படியே ஒரு 2 தடவை 3 தடவை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 மணி நேரம் போட்டிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 3-3.5 மணி நேரம் ஆயிடும் ஈஸியா அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஸோ ஃபுட் ஆப்ஷன்ஸுமே வந்து இப்போ ஆனந்த் சொல்லியிருப்பாரு. இருந்தாலுமே வந்து என்னன்னா ஒருத்தருடைய ப்ரையாரிட்டிஸ் பொறுத்து இருக்கு. சீஸ்னா சீஸ் ஷாப்ஸ் நிறைய இருக்கு. ஏன்னா ஃப்ரான்ஸ் வந்து அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ், பிரெட் ரொம்ப ஃபேமஸ். அது மாதிரி இதுக்கு இங்கே ஃபேமஸான விஷயங்கள்னு பார்த்து அது மாதிரி ஏதாவது சாப்பிட்லாம். பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் ஃபுல்லாக நிறைய அந்த டூரிஸ்ட் இருக்கனால நிறைய இடத்துல வந்து ஃபுல்லாக கெஃபேன்னு போட்டு நிறைய இருக்குது. ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணலாம். ஒரு நான்வெஜ் மீல்ஸ், அப்புறம் ஆனந்த் பரோட்டா சாப்பிட்டாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் தமிழ் மக்களாக இருக்காங்க, எல்லாம் சாப்பிட்றாங்க. அதனால அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி போயும் சாப்பிட்றதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. லைக் ரொம்ப வந்து ஃப்ரெஞ்சு குசினாக சாப்பிடணும் அப்படின்னாலும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ சாப்பிட்றது நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குது. சும்மா ஓவரால் சும்மா ஒரு வீக்கெண்ட் போல் இந்த யூரோப் சைடில் இருந்தாலோ இல்லைன்னா யூகே சைடில் இருந்தாலும் நம்ம வந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஆப்ஷனாக இருக்குது. அதனால் இந்த நாங்கள் இப்போ வந்ததை இதில் வீடியோவில் ஓரளவுக்கு நல்லா கவர் பண்ணியிருக்கோம். ஒரு பார்த்த ஃபீல், இங்கே வந்துட்டு போன ஃபீல் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, எவ்வளோ நாளாக இருக்கீங்க இங்கே? எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
அந்த இது கொடுத்தாதான்
நான் இங்கே வந்து 34 வருஷமா இருக்கிறேன்.
Anitha, அந்த இது போட்டாதான் கேட்கும்.
அப்படியா?
91ல வந்து நான் 34 வருஷமா இருக்கிறேன்.
இந்த ஊர் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சபடி தானே இருக்கிறோம், இல்லாட்டி இருக்க மாட்டோம்.
சரி சார்.
நல்லா இருக்கு, சூப்பராக. காஃபியில் நல்லா இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்கோம் பிரேக்ஃபாஸ்ட். Thanks.
Karuna பேர், கருணா.
Anand,
சொந்த ஊர் வந்து ஸ்ரீலங்கா, இந்தியாக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வருவேன்.
very good.
Nice.
ஒரு போட்டோ ஒன்று எடுத்து உங்களோட எடுத்து போட்டு வைஃபுக்கு அனுப்பி விடுறேன்.
Okay.
Sure sure. So போன ஷாட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ நமக்கு நம்ம ஊருக்காரரு இங்கே பார்த்தீங்கன்னா 30 வருஷம் மேலே இங்கே இருக்காரு. ஸோ அந்த கஃபே நல்லாயிருக்கு. அங்கே அப்படியே நாங்கள் ஒரு குயிக்காக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே பார்த்தா தெரியும் நம்மளுடைய Eiffel Tower. இப்போ பாதி தான் தெரியுது, ஏன்னா அவ்வளோ ஃபாக் மூட்டமாக இருக்குது. கொஞ்சம் மழை பெய்யுது, ஃபாகில் காலையில் பார்த்தீங்கன்னா Eiffel Tower மறைஞ்சிருந்தா இப்படி தான் இருக்கும். ஸோ அதையும் பார்த்தாச்சு. நம்ம பின்னாடி போட்டிருக்கோம் நல்லா இருந்தது எல்லாம். ஸோ Paris இல் இருக்கோம் நம்ம. இங்கே ஒரு குயிக்கான ஒரு வீக்கெண்ட் ட்ரிப்புக்கு வந்திருந்தோம். ஸோ இது ஆனந்த் இப்போ என்ன சொல்கிறாரு பார்ப்போம்.
ஸோ இது நம்ம நேற்று போகும்போது நல்லா கிளியராக இருந்துச்சு ஸ்கை. நம்ம மேலே போய் நம்ம வியூ எல்லாம் நம்ம பார்த்தோம் நம்ம Eiffel Tower மாடியிலேருந்து. ஸோ நீங்கள் டிக்கெட் வாங்குறீங்க, எஸ்பெஷலி சம்மிட் போகிறதுக்கெலாம் டிக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெதரில் மேலெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. ஸோ டிக்கெட்டும் வேஸ்ட் ஆகிடும், ரீஃபண்ட் பண்ண வேண்டியிருக்கும், க்யூ இருக்கும். ஸோ வெதரை பார்த்து நம்ம வந்து டிக்கெட்டை புக் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எஸ்பெஷலி நீங்கள் வின்டர் டைமில் நீங்கள் வந்து பாரிஸ்க்கு வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஐஃபில் டவரே பாதி காணாமல் போயிடாமல் இருக்கிறதுக்கு வந்துட்டு கிணத்தை காணோம் அப்படின்னு வடிவேல் டயலாக் சொல்கிற மாதிரி ஐஃபில் டவரை காணோம் அப்படிங்கிற மாதிரி வெதர் இல்லாமல் ப்ராப்பராக ஓரளவுக்கு கொஞ்சமாவது வந்துட்டு மழை மேகமூட்டம் இல்லாத நாளாக பார்த்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா உங்கள் டிக்கெட் காசுக்கு வந்து இதுவாகும். பட் ஆப்வியஸ்லி நம்ம வந்துட்டு சில சமயம் வரும்போது நம்ம சொல்ல முடியாது, நம்ம இருக்கிறதே 2-3 நாள்னா இந்த மாதிரி சில சமயம் வந்து டிசப்பாயின்மெண்ட் இருக்க தான் செய்யும். ஸோ பட் கொஞ்சம் ஓரளவுக்கு சம்மராக பிளான் பண்ணால் பெட்டராக இருக்கும். பட் ஆனால் அதுக்காக ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் எங்கள் பீக் சீசன். நம்ம வந்ததுக்கே நம்ம ஒரு 3 மணி நேரம் க்யூவில் நின்னோம். ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லாம் இன்னும் ஜாஸ்தி க்யூவில் நிற்கணும்னு இருக்கும். பட் என்ன ஒரு டிப்புனா வீக் டேஸில் வரலாம். வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டேல வந்து இந்த மாதிரி இடங்களை பார்க்காம வீக்கெண்டில் வந்து ஓரளவுக்கு கண்டிப்பாக பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த ஊரோட பிரேக்ஃபாஸ்ட் பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டில் நம்ம தமிழ்நாடு ஒருத்தரை பார்த்தோம், கருணான்னு சொல்லிட்டு. இந்த ஊரில் வந்து நான் கொஞ்சம் மாதம் வேலைக்கு கூட பார்த்துருக்கேன், நிறைய மாதம் வேலை பார்த்துருக்கேன். காலையில் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு இவங்க நம்ம ஊரில் சீஸை வந்துட்டு நம்ம இதை சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். இவங்க சீஸையே வந்துட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டமாக கொடுத்து இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்களா அப்படிம்பானுங்க. வெறும் பிரெட்டும் சீஸும் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து கேட்பேன், காலையில் சூடாக எதுவும் பிரேக்ஃபாஸ்ட் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் உனக்கு என்ன சூடாக வேணும்னு கேட்பாங்க. எதையாவது சூடாக கொடுக்கலான்னா ஒரு முட்டையை வேக வச்சுட்டு ஓடோடு கொண்டு வந்து பிளேட்ல வச்சுட்டு இந்தா சாப்பிடுமானுங்க. அந்த ஓடை உடைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடெல்லாம் எனக்கு தான் தெரியும், அதெல்லாம் பழைய ஞாபகம். ஸோ அதுக்கு இங்கே வந்து அட்லீஸ்ட் ஆம்லேட்டாவது போட்டு கொடுத்தாங்க இந்த ரெஸ்டாரண்ட்ல. சார் அளவுக்கு ஓகே இருந்துச்சு.
ஸோ இங்கே பாருங்கள், அப்படியே ஏதோ போட் ஹவுஸ்லாம் கூட இருக்குது. கீழே ஒரு மழை நாளில் அப்படியே லேக்கில் அந்த பக்கம் பிரிட்ஜு பாருங்கள், பிரிட்ஜில் ரிவரு, ஓகே ரிவரு.
லேக் இல்லை ரிவர் இது.
அதில் வந்து ட்ரெயின் அந்த தூரத்தில் போகுது பாருங்கள், ட்ரெயின் அந்த ட்ராக்ல போகுது, மேலே வச்சுருக்காங்க. இங்கே பிரிட்ஜு கட்டி அதில் வந்து இந்த வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கு, நல்லாயிருக்கு. ஸோ மெயினாக என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த நான் ஒரு பப்ளிக் பார்க்கில் தான் நின்றுட்டு இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ஊருக்கு வந்ததுலேருந்தே வந்து இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி vlog பண்ணுறதே வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா யாரை பார்த்தாலுமே வந்து ஃபோனை வெளியே எடுக்காதீங்க, ஃபோனை எடுக்காதீங்க, யாராவது எடுத்துன்னு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதனால் ஃபோனை சும்மா எடுக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ நம்ம போய் அதை சுற்றி பார்க்கறதுக்கு எங்கள் கைடு கூட வந்துட்டு இப்போ ஃபோன் எடுத்தீங்கன்னா அப்படியே கையை ஃபுல்லாக யாரும் பிடிங்கன்னு போகாத மாதிரி மறைச்சி அப்படி எடுங்க அப்படின்லாம் வேறு சொல்கிறாங்க. கையில் பேக் வச்சிங்கன்னா கை காலுக்கு அடியில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஹேண்ட் பேக்னா வந்து இப்படி சைடில் வச்சுக்கோங்க டைட்டாக. அதனால் அப்படின்னும் போது என்னடா அவ்வளோவா எடுப்பாங்க, அவ்வளோ கேசஸ் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பயமாக இருக்குது. அதனால சேஃபாக வீட்டு ஊருக்கு வரைக்கும் போகணும். அதனால் ஃபோனை பேக்கில் வச்சா கூட ஐயோ தொலைஞ்சிட்டுமா அப்படின்னு சொல்லி திருப்பி உட்காந்து தேட வேண்டியதாக இருந்தது. அது மாதிரி ஒரு டென்ஷன் இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா இங்கே யூஸ்வலாகவே நான் அந்த மாதிரி சைட் சீயிங் பிளேஸ்ல ஈவன் பக்கிங்ஹாம் பேலஸ் பார்க்கும்போது சொல்லுவாங்க அங்கே கூட பிக் பாக்கெட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு. பட் இங்கே கொஞ்சம் ஓவராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால Paris க்கு வந்தா உஷாராக இருங்க. ரோம்லேயும் அப்படி தான் சொல்லுவாங்க, அந்த கொலோசியம் அந்த நிறைய பேர் அப்படி இருப்பாங்கன்னு. பட் இங்கே Paris இல் ரொம்ப ரொம்ப பேர் போடுறது போல இருக்குது. அதனால எங்கே போனாலும் எல்லாருமே வந்து நம்மளை பத்திரமா வச்சுக்கோங்க பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதனால நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை தாண்டி பாருங்க, உங்களுக்கும் அந்த இதை கேப்சர் பண்ணணும்னு ஒரு vlog எடுத்திருக்கோம். அப்பப்போ ஃபோனையும் வெளியே எடுத்து ரிஸ்க் எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.